ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொள்ளாச்சியை பொறுத்தவரை பல்வேறு விஷயங்களை அரசாங்கம் செய்திருந்தாலும் இன்னும் நிறைய தேவைகள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு பொள்ளாச்சியிலே kongu நாட்டினுடைய பண்பாட்டை, பாரம்பரியத்தை மீட்டெடுக்கின்ற வகையிலே ஆயிரம் பேர் கலந்து கொள்ளுகின்ற வள்ளிக்கும்மி அரங்கேற்றம் நடைபெற இருக்கின்றது. இதை kongunadu காக்கும் கரங்கள் அறக்கட்டளையும் தாராள வம்ச கலை சங்கமும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து ஆயிரம் பெண்கள் அரங்கேற்றுகின்ற ஒரு சாதனை நிகழ்வாக பொள்ளாச்சியிலே இன்றைக்கு அரங்கேற்றுகிறோம். ஒரு வகையிலே பண்பாடுகளை மீட்டெடுப்பது ஒரு நோக்கமாக இருந்தாலும் பெண்களுக்கிடையே தொடர்புகளோ அல்லது பெண்களுக்கான விழிப்புணர்வோ குறைந்து கொண்டே வருகின்றது என்பதை முன்னிறுத்தி இந்த வள்ளிக்கும்மியை பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே கோவை கருமத்தம்பட்டி மாநாட்டிலே தொடங்கினோம். இத்தனை ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு இடங்களிலே இதை போன்ற அரங்கேற்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இப்போது பெண்களிடத்திலே மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்து அனைவருமே பயிற்சி எடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்கு வந்திருக்கிறார்கள். இன்று kongunadu முழுவதும் அந்த தேவையை புரிந்து கொண்டு பயிற்சி எடுக்கிறார்கள். பனிரெண்டாயிரம் பேர் கலந்து கொள்ளுகிற உலக சாதனை நிகழ்வை வருகிற பிப்ரவரி நாலாம் தேதி பெருந்துறையில் நடக்கின்ற kongu மண்டல எழுச்சி மாநாட்டை ஒட்டி நடத்த இருக்கின்றோம்.
பனிரெண்டாயிரம் பேர் சேர்ந்து வள்ளி கும்மி ஆடுகின்ற நிகழ்வு இதுவரை எங்குமே நடந்தது கிடையாது. ஒரு பனிரெண்டு ஏக்கர் பரப்பளவிலே வள்ளி கும்மிக்கான திடலை ஏற்பாடு செய்து அந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூரிலே நடந்த மாநாட்டிலே பிள்ளையார் சுழி போடப்பட்ட வள்ளி கும்மி இன்றைக்கு பெருந்துறையிலே பதினைந்து ஆண்டுகள் கழித்து ஒரு உலக சாதனை நிகழ்வாக நடத்துவது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சேர்த்து மதிய நேரத்திலே மூன்று மணிக்கா ஒன்றரை மணியிலிருந்து இரண்டாயிரம் பேர் கலந்து கொள்ளுகிற ஒரு கருத்தரங்க நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றோம். மாண்புமிகு மகளிர் என்ற தலைப்பிலே அந்த கருத்தரங்கம் நடக்கின்றது. குறிப்பாக பெண்களுக்கான அந்த உரிமையை, அந்த விழிப்புணர்வை, அந்த ஒரு தயக்கம் போக்குகின்ற ஒரு முயற்சியை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மாண்புமிகு மகளிர் என்று அவர்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் அதனுடைய நோக்கம் நல்ல நோக்கத்தோடு நாம் செய்கின்றோம். அரசாங்கங்களே இன்றைக்கு எம்பவர்மெண்ட் ஆஃப் விமன் என்று பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறது. அரசாங்கங்கள் எதை செய்தாலும் அந்தந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பெண்களுக்கான அந்த உரிமைகளை கொடுத்து இதை போன்ற கருத்தரங்கங்கள் நடத்தி அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது, அவர்கள் தான் பெண்கள் தான் நம்முடைய பண்பாடுகளை காப்பாற்றியாக வேண்டும், அந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை எல்லாம் வலியுறுத்துவதற்காக இந்த கருத்தரங்கம் நடக்கிறது. பெண்கள் சந்திக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை அந்த கருத்தரங்கத்திலே பேச இருக்கின்றோம். திறமையான பேச்சாளர்கள் அவர்களிடத்திலே பேச இருக்கிறார்கள். அதன் மூலமாக இந்த பகுதியில் இருக்கிற இரண்டாயிரம் பெண்கள் என்று சொன்னால் அது குறைந்தபட்சம் ஒரு ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு போய் சேரக்கூடிய செய்தி. அவர்களுடைய குடும்பம், அவர்கள் பிறந்த இடத்தினுடைய குடும்பம், இப்படி அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த முயற்சியை இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறோம்.
மேலும் இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.